4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைய நம்முடைய தலையங்கம் நிகழ்ச்சியில் நம்முடைய தலைப்பை நீங்கள் பார்த்துருப்பீங்க, தொடரும் மக்கள் போராட்டங்கள் கண்டுகொள்ளாத திராவிட மாடல் அப்படிங்கிறது தான் நம்முடைய தலைப்பு. ஏன் நம்ம இந்த தலைப்பை சூஸ் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தொடர்ச்சியாக தமிழ்நாட்டில் மிக குறிப்பாக விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களுடைய கோரிக்கைகள், உழைக்கும் வர்க்க மக்களுடைய கோரிக்கைகள் அப்படிங்கிறது நாளுக்கு நாள் ரொம்ப வீரியமாகி கொண்டே வருகிறது. இப்படி வீரியமாகி கொண்டே வரக்கூடிய கோரிக்கைகளை இந்த அரசும், மிக குறிப்பாக இந்த அரசுக்கு எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய எதிர்க்கட்சிகளும் ஊடகங்களும் அதை செவ்வனே செய்கிறார்களா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியோடு நாம் இதை அணுக வேண்டிய ஒரு தேவை இருக்குது. ஏன் அப்படின்னா, இப்போது நேற்றைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சென்னையில் எழும்பூரில் தூய்மை பணியாளர்களுடைய தொடர்ச்சியான உண்ணாநிலை போராட்டத்தை அடையாளப்படுத்தி 12 நாட்களுக்கு மேலே உண்ணாநிலை போராட்டத்தில் நின்றுச்சுக்கிட்டு இருக்காங்களே, இவர்களை பற்றி இந்த அரசாங்கத்திற்கு கிஞ்சிற்றும் அக்கறை இல்லையா அப்படிங்கிறத முன்வைத்து ஒரு பேரணி நடத்தினாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்படி தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய விவகாரங்களை குறித்து இந்த அரசினுடைய கவனமின்மை என்ன, இப்படி என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத தொடர்ச்சியாக வரிசைப்படுத்தி அவற்றை பற்றி இந்த அரசுக்கு ஏன் அக்கறை இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதையும் சொல்லி, கூடுதலாக மக்களாகிய நாம் அல்லது மக்களாகிய நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன, ஊடகங்கள் கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன அப்படிங்கிறது குறித்து முழுவதுமாக அலசுகிறது இன்றைய தலையங்கம் நிகழ்ச்சி. வாருங்கள், நிகழ்ச்சிக்குள் பயணிக்கலாம். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440, 93450 44044.
இப்போ நான் முன்னோட்டத்திலேயே சொன்னதை போல நேற்றைக்கு சென்னை எழும்பூரில் தூய்மை பணியாளர்களுடைய தொடர்ச்சியான 12 நாட்களை கடந்த உண்ணாநிலை போராட்டத்தை அடையாளப்படுத்தி அதை இந்த அரசுக்கு எடுத்து சொல்ல வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு பேரணியை நடத்தி இருந்தது சமூக செயற்பாட்டாளர்கள் கூட்டு இயக்கம். அதன் ஒருங்கிணைப்பாளர் மரியாதைக்குரிய வழக்கறிஞர் திரு புளியந்தோப்பு மோகன் அவர்கள் மிக சிறப்பாக அதை வந்து ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். அதில் அவங்க போட்ட முழக்கங்கள்லாம் எனக்கு இன்னும் செவிகள் அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்குது.
பறக்குதா பறக்குதா கருப்பு சிவப்பு கொடி பறக்குதா, கார்பரேட்டுக்காக பறக்குதா அப்படின்னு கேட்டிருந்தாரு. இது மட்டும் இல்லாமல் ராம்கிக்கு கோடியில் கொடுக்குறீங்க, உழைக்கும் வர்க்க மக்களுக்கு தெரு கோடியை தான் கொடுக்குறீங்க, இதுதான் உங்கள் சமூக நீதியா அப்படிங்கிறதையும் வந்து அவர் கேட்டிருந்தார். இப்படி மக்களுடைய இவ்வளவு மாதங்களாக நடக்கக்கூடிய இந்த போராட்டத்தை குறித்த எந்த விதமான ஒரு ரியாக்ஷனும் இல்லாமல் மரியாதைக்குரிய அமைச்சர் சேகர்பாபு அவர்களை முன் வச்சு நான் 3 வேளையும் சோறு போடுறேன், அது போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி இந்த மக்களை தொடர்ச்சியாக மட்டுப்படுத்தி மலினப்படுத்தி இவர்களுக்கு எதிரான ஒரு நபராகவே மாறி வருகிறார் மரியாதைக்குரிய அமைச்சர் திரு சேகர்பாபு. அப்போ இங்கே பிரச்சனை நடக்குது அப்படின்னா அங்கே நேற்று நம்ம போய் நிறைய மக்கள்கிட்ட அந்த தூய்மை பணியாளர் தோழர்கள்கிட்ட போய் நம்ம வந்து பைட்டு போட்டிருந்தோம், கருத்தை சொல்லுங்க, கோரிக்கை சொல்லுங்கன்னு கேட்டிருந்தோம். அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, நாங்கள்லாம் திமுக காரங்க, நாங்களாம் திமுகவுக்கு தாங்க வாக்கு செலுத்தணும், ஆனால் ஏன் ஐயா ஸ்டாலின் இப்படி பண்ணுறாங்கன்னு தெரியல. இன்னொருத்தர் ஒரு எக்ஸ்ட்ரீமாக போய் சொன்னார், இதெல்லாம் ஐயா ஸ்டாலினுக்கு தெரியுமான்னு உங்களுக்கு தெரியல, அவருக்கு தெரியாதுங்க, அவர் தெரிஞ்சிருந்தா அப்படிலாம் பண்ண மாட்டாருங்கிறார். அவங்களுடைய அறியாமையை கண்டு நான் வியக்கிறேன், வருத்தப்படுறேன். அவங்க யாருக்குமே ஸ்டாலின் அவர்கள் இதை தெரிந்துதான் செய்கிறாருங்கிறதே தெரியல. முதல்ல தெரிந்து செய்வதுங்கிறது தவறானது தான், ஆனால் அவருக்கு தெரியாமல் இருப்பது அப்படிங்கிறது அதை விட கொடுமையானது, மோசமானது, ரொம்ப அவலமானது. அப்படி ஒரு சூழல் இருக்காதுன்னு நாமெல்லாம் நம்புகிறோம். இப்போ சமூக நீதி அரசு, திராவிட மாடல் அரசு, பட்டியலின மக்களை தூக்கி பிடிக்கக்கூடிய அரசாக நீங்கள் இருந்திருந்தீங்க அப்படின்னா இந்த மக்கள் இவ்வளவு நாளா உண்ணாநிலை போராட்டத்தில் இருக்கிறாங்களே, அதை குறித்தான அக்கறை ஏன் உங்களுக்கு இல்லை? வரலாறு நடுகள் நம்ம பார்க்கலையா? எவ்வளவு எவ்வளவு உண்ணாநிலை போராட்டங்கள் ஒட்டுமொத்த வரலாற்றை மாற்றுகிறது நீங்க வரலாறுகளையும் பார்க்கலையா? ஒட்டுமொத்த இந்தியாவில் மகாத்மா காந்தி அப்படிங்கிற ஒரு மனிதர், எந்த அரசியல் கட்சியும் அவர் இல்லை, ஆனால் அவர் எத்தனை எத்தனை உண்ணாநிலை போராட்டங்களை நடத்தி வரலாற்றை திருப்பி போட்டிருக்கிறாரு. தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழ்நாடு என்ற பெயரை சூட்டுவதற்காக சங்கரலிங்கனார் என்ற ஒரு மாபெரும் மனிதர் உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டுதானே தமிழ்நாடுங்கிற பெயரை வர வச்சாரு. இது பக்கத்தில் அண்டை நாடான இலங்கையில ஈழத்துல தோழர் திலீபன் அவர்கள் நீர் கூட அருந்தாத உண்ணாநிலை போராட்டத்தை மேற்கொண்டுதானே தமிழ் தேசிய நாட்டை கட்டமைக்கணும் அப்படிங்கிறதுக்காக போராடினாரு. இப்படி வரலாற்றை புரட்டி போட்ட பல உண்ணாநிலை போராட்டங்களை அறிந்து தெரிந்து வைத்திருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இந்த அரசு 4 தூய்மை பணியாளர்கள் 12 நாட்களுக்கு மேலாக உண்ணாநிலை போராட்டத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்களே, அதை குறித்து அக்கறை கொள்ளுவோம், கவலை கொள்ளுவோம், செவிமடுப்போங்கிற எண்ணமே இல்லைன்னா நீங்க என்ன சார் திராவிட மாடல் சமூக நீதினு பேசுறதுக்கு அருகதை வைத்திருக்கிறீர்கள்ங்கிற கேள்வியை மக்கள் கேட்குறாங்களா இல்லையா?
திமுகவுக்கோ அல்லது முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கோ அருகதை இருக்கிறதாங்கிற கேள்வியை கேட்குறாங்க. நீங்க ஸ்டாலின் அப்படின்னு ஒரு கம்யூனிஸ்டோட பேரை வச்சுக்கிட்டு ஹிட்லர் பாணியில ஆட்சி நடத்துறது எதற்கு அப்படின்னு கேட்குறாங்க. அங்க வந்து பார்க்கும்போது மிக முக்கியமான பெரிய தொலைக்காட்சி ஊடக செய்தியாளர்கள் யாரும் இல்லை. என்னை இங்க நீக்கிட்டாங்க, அங்க நீக்கிட்டாங்க, நான் புரட்சி செய்ய போறேன் அப்படின்னு இந்த ஆளுங்கட்சியின் அடிவருடிகளாக திகழக்கூடிய ஒரு வலையொலிகள் கூட அங்க வந்து இடம்பெறலை. ஏன்னா அவர்கள் யாருக்குமே அடித்தட்டு மக்களோட வழிகளை கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்கிற எண்ணம் கிடையாது, எண்ணம் கிடையாது. அப்ப இப்படி ஊடக மறைப்பு செய்து அரசாங்கத்துக்கு கொண்டு போய் சேர்க்காம மறைப்பு செய்து வைத்திருப்பதன் காரணமாக நீங்கள் ஜெயித்து விட முடியுமான்னு கேட்டா அப்படி வரலாற்றில் நடந்ததே கிடையாது. மக்கள் வலியும் மக்கள் உணர்வும் அனைத்தை விடவும் மேலானது, உன்னதமானது. அந்த போராட்ட வடிவம் என்பது உன்னதமானது. பேரணி முழுக்க நடந்து வந்து அப்புறமா எக்மோரில் அந்த பாந்தியன் சாலையில் அமர்ந்து அவங்க ஒரு கருத்தரங்கத்தை உருவாக்கி அங்கே இருக்கிற மக்கள்கிட்ட பரப்புரை பண்ணாங்க. அப்போ அங்கே பேசின ஒவ்வொருத்தரும் 2026 தான் சொன்னாங்க, 2026 தான் குறி வச்சு பேசினாங்க. அப்போ வாக்கு வங்கி அரசியலில் இது தாக்கத்தை ஏற்படுத்த போகிறது என்ற எந்த விதமான அச்சமும் இல்லாமல் திமுக இருப்பதற்கான காரணம் மூன்று. ஒன்று, கூட்டணி பலம். இரண்டாவது, அதிகார பலம். அதிகாரம் இன்னைக்கு கையில் இருக்குது இல்லையா, அதிகாரத்தோடு சேர்ந்த பணபலம். மூன்றாவது ஊடக பலம். இந்த மூன்று பலத்தையும் வைத்து கொண்டு தன்னால் எல்லா விதமான விடயங்களையும் சாதித்து விட முடியும் என்கிற குருட்டுத்தனமான நம்பிக்கையில் திமுக அரசு இருக்கிறது, திமுக கழகம் இருக்கிறது. இந்த கூட்டணி பலம் அப்படிங்கிற இடத்துல நம்ம வந்து ரொம்ப வியப்புக்குரிய ஒரு செய்தியை நேற்று நம்ம பார்த்தோம். அந்த மக்கள் சொல்றாங்க, அந்த மக்கள் பெருதியாக சில பேர் மேடையில் ஏறி பேசும்போது, நாங்கள் விசிகாவுக்கு ஓட்டு போடுவோம், பானை சின்னத்துக்கு ஓட்டு போடுவோம், நாங்கள் கை சின்னத்துக்கு ஓட்டு போடுவோம், கதிரருவாளுக்கு ஓட்டு போடுவோம், சுத்தியலுக்கு ஓட்டு போடுவோம், உதயசூரியனுக்கு போட மாட்டோங்கிறாங்க. அப்ப திமுகவோட கூட்டணி கட்சிகள் கூட எங்களோட நிற்கிறாங்க, எதிர்கட்சிகள் எல்லாரும் எங்களோட நிற்கிறாங்க, ஆளுங்கட்சியான திமுக மட்டும் நிற்கலையே. ஏன்? நீங்க உண்மையிலேயே உழைக்கும் மக்களுக்கான கட்சியா இல்ல கார்பரேட்டுகளுக்கான கட்சியான்னு கேட்கிறாங்க. பதில் இருக்கா திமுக கிட்ட? இது ஒரு மிக முக்கியமான ஒரு பிரச்சனை, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை. கார்பரேட்டு மயமாக்கக்கூடியதனுடைய தடுக்க வேண்டிய ஒரு முழுமையான ஒரு தேவை இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. நேற்று மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரும் அமைச்சர் டிஆர்பி ராஜாவுடைய தந்தையுமான ஐயா டிஆர் பாலு விமான நிலையத்தில் ஒரு பேட்டி கொடுக்குறாரு மீனம்பாக்கத்தில்.
பரந்தூர் விமான நிலையம் அமைவதற்கான வேலைகளை நாங்கள் விரைவில் தொடங்க போகிறோம், நிலம் கையகப்படுத்தப்பட்ட பிறகு அப்படிங்கிறார். இப்போது வரைக்கும் இந்த அரசாங்கம் பரந்தூரில் போராடி கொண்டிருக்கக்கூடிய தோழர்களை அழைத்தோ, பாதிப்புக்கு நாங்கள் எல்லாம் உள்ளாவோம் என்று கதறிக்கொண்டிருக்கக்கூடிய துடித்து கொண்டிருக்கக்கூடிய அந்த மக்களை அழைத்தோ இதுவரை இந்த அரசு நடத்திய பேச்சுவார்த்தை என்ன? ஏன்னா இந்த அரசு பேச்சுவார்த்தைக்கு டயலாகுக்கே இந்த அரசாங்கம் ரெடியாக கிடையாது. ஏதோ தெய்வ செயலா இந்த சாம்சங் போராட்டத்தில் மட்டும் சிபிஎம் தோழர்கள், சிஐடி தோழர்கள் களத்தில் இறங்கி வீரியமா போராடினாங்க. சவுந்தரராஜன் தோழர் களத்தில் இருந்தார். இந்த நாளை நாங்கள் மறக்கவும் மாட்டோம், மன்னிக்கவும் மாட்டோம் என்று முழக்கங்களை இட்டது சிஐடி தோழர்கள். அந்த போராட்டத்தில் முழக்கங்கள் இட்டாங்க. இப்ப இந்த பிரச்சனை பாருங்க, பரந்தூர் விமான நிலையம் வேண்டாம், அது வந்துச்சுன்னா எங்களுடைய வாழ்வாதாரம் பறி போகுது, வாழ்க்கையே முடியுது, இது வேண்டான்னு சொல்லக்கூடிய அந்த தோழர்களை இப்ப வரைக்கும் இந்த அரசின் பிரதிநிதிகள் போய் சந்திச்சாங்களா, பேசினாங்களான்னு கேட்டா இல்ல. இந்த அரசை பல கொள்கை சார்ந்த முடிவுகளில் ஆதரிக்கக்கூடிய பூ உலகின் நண்பர்கள் அமைப்பினர் கூட இந்த பரந்தூர் விமான நிலையத்தை முழுமையாக எதிர்க்கிறாங்க. இது வரவே கூடாதுங்கிறாங்க, இயற்கைக்கு எதிரானதுங்கிறாங்க, மிகவும் தவறானதுங்கிறாங்க. நீங்க திராவிட மாடல், சமூக நீதி, பெரியார் பூமி, அண்ணா பூமின்னு பேசுனீங்கன்னா இந்த விமான நிலையத்தை கொண்டு வராதீங்கிறாங்க. எளிய அடித்தட்டு மக்களை பாதிப்படைய செய்கிறது, சூழலியல் அரசியலுக்கு எதிரானதுங்கிறாரு, சூழலியல் நீதிக்கு எதிரானதுங்கிறாங்க. அப்போ அதை கூட செவிமடுக்க தயாராக இல்லை இந்த அரசு என்றால் இந்த அரசை நம்ம என்னன்னு சொல்றது, யார்கிட்ட போய் பேசுறது? தூய்மை பணியாளர் பிரச்சனை, அங்க ஒரு போராட்டம். பரந்தூர் மக்கள் விமான நிலைய பிரச்சனை, அங்க தொடர்ச்சியான போராட்டம். இன்னொரு பக்கம் தொகுப்பூதிய செவிலியர்களுக்கான பிரச்சனை, இப்போ போராட்டத்தை அறிவிக்க போறாங்க. கிட்டத்தட்ட தேதி அறிவிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன், சப்ஜெக்ட் டு கரெக்ஷன், பட் தேதி அறிவிச்சிட்டாங்க. செவிலியர்கள் அப்படிங்கிறவங்க எவ்வளவு அடிப்படை தேவையானவங்க. அவங்க இல்லைன்னா இந்த அரசு மருத்துவ கட்டமைப்பே இல்லை. நேற்று பேசியிருக்கிறார் நம்முடைய அமைச்சர் மாசு அவர்கள், ஜமக்காலத்துல வடிகட்டுன பொய் என்கிறது எதிர்கட்சிகள். ஏன் அவரு எங்கேயுமே காலி பணியிடம் இல்லைங்கன்றாரு. இது எப்படிங்க இது ஏற்கிறது? காலி பணியிடமே இல்லைன்னு சொன்னீங்கன்னா வாங்க ஐயா கூட சேர்ந்து நாமளும் நம்மளுடைய ஊடகத்தினுடைய கேமராவை கொண்டு எடுத்துட்டு போவோம். எவ்வளவு இடங்கள்ல மருத்துவர் இல்லை, செவிலியர் இல்லைன்னு பேசுறாங்க, நான் உங்களுக்கு காண்பிக்கவா? எவ்வளவு அரசு மருத்துவமனைகளில் மருத்துவர்கள் பணியாளர்கள் இல்லாமல் இருக்காங்க, நாம காண்பிக்கலாமா?
அப்போ அதுவே வந்து ஒரு உண்மைக்கு புறமான ஒரு செய்தியாக மரியாதைக்குரிய ஐயா மாசு அவர்கள் கூறியிருக்கிறாங்க. ஏங்க எங்களை நிரந்தரப்படுத்துங்க, எங்களை இதுக்கு மேலே எங்களால் இப்படி இருக்க முடியாதுங்க, நாங்கள் அவர்களுக்கு நிகரான வேலையை தாங்க பார்த்துக்கிட்டு இருக்கோம்னு இந்த அரசாங்கத்துக்கு தொடர்ச்சியாக இந்த தொகுப்பூதிய செவிலியர்கள் சொல்லியும் கூட உனக்கு அதெல்லாம் கொடுக்க முடியாதுன்னு உச்சநீதிமன்றத்துக்கோ அடுத்த கட்டத்துக்கோ போனது இந்த தமிழ்நாடு அரசு. தமிழ்நாடு அரசு உழைக்கக்கூடிய செவிலியர்களுடைய கோரிக்கைக்கு எதிராக மேல்முறையீடுக்கு போனாங்க. அங்கே என்ன சொன்னாங்க தெரியுமா? அவங்க கேட்கறத கொடுங்கன்னு தான் சொன்னாங்க. அவர்களுக்கு ஆதரவாகத்தான் தீர்ப்பே வந்துச்சு. ஆனாலும் அதை அமல்படுத்துவதற்கு இந்த அரசாங்கம் தயாராக இல்லை. அவங்க இப்போ போராட்டம் பண்ண போறாங்க. அடுத்து ஜாக்டோ ஜியோ போராட்டம் பண்ண போறாங்க. இப்போ எனக்கு என்ன ஒரு சந்தேகம் வருது அப்படின்னா, இப்போ இவங்க எல்லாருமே அமைப்பு சாரா தொழிலாளர்கள் அல்ல, அமைப்பு சார்ந்து இயங்கக்கூடிய மனிதர்கள். இதெல்லாம் செக்டார் வைஸ் பிரச்சனையான்னு கேட்டிங்கன்னா அப்படி சொல்லிவிட முடியாது. ஏன்னா இவற்றையெல்லாம் மையப்படுத்தி தான் நீங்கள் ஆட்சிக்கே வந்தீங்க. அப்போ இவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்ய தவறுவது என்ன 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 காரணம் செய்யாமல் இருக்கிறீங்க நீங்க? இவ்வளவு பிரச்சனைகளுக்கும் அடிப்படை காரணமாக இருப்பது யாரு? அந்த துறை சார்ந்த அமைச்சரா, இல்லை அந்த துறையில் இருக்கக்கூடிய ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளா, அல்லது எல்லாவற்றையும் நான் தான் தலைமையிலேருந்து பார்த்துக்கிறேன்னு சொல்லக்கூடிய ஐயா முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினா? இப்போ யார் தான் பிரச்சனை பண்ணுறது? இப்போ சரி, முதலமைச்சர் போக முடியலையா, இதை செவிமடுக்க முடியலையா, துணை முதலமைச்சர் என்ன பண்றாங்க? நாள்தோறும் காலையில வெளிநாட்டு வகை நாயோடு சேர்ந்து விளையாடி கொண்டிருக்கிறார் மரியாதைக்கு துணை முதலமைச்சர் ஐயா உதயநிதி ஸ்டாலின். ஐயா உதயநிதி அவர்கள்ட்ட நம்ம கேட்க விரும்புவது என்னன்னா, ஏங்க முதலமைச்சர் அவர்களால் எல்லாவற்றையும் போட்டுக்கொள்ள முடியாது, செவிமடுத்து எல்லாவற்றையும் கவனிக்க முடியாதுன்னா நீங்க அதை பண்ணலாம். அதனால தான் நீங்க துணை முதலமைச்சர். நீங்க துணை முதலமைச்சர் கூட கிடையாது, நீங்க என்னை கேட்டீங்கன்னா நிழல் முதலமைச்சர் நீங்க தான். அப்போ நீங்க தானே அதெல்லாம் எடுத்து முன்னெடுத்து பண்ணணும். உங்கள் பிறந்த நாளுக்கு இனிப்பு வெட்டுவதை விட உங்கள் பிறந்த நாள் அன்று கூட தண்ணீர் கூட அருந்தாமல் உணவு கூட உண்ணாமல் போராடி கொண்டிருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை நீங்கள் போய் பார்த்துருந்தீங்கன்னா நீங்கள் உண்மையிலேயே விளிம்பு நிலை மக்களுக்கான ஒரு மனிதர்னு உங்களை பாராட்டி இருக்கலாம், உச்சி முகர்ந்து பாராட்டி இருக்கலாம். அப்படி ஒரு வேலையை நீங்கள் பண்ணலை. அப்போ தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய இந்த மக்கள் போராட்டங்களை இந்த அரசு கண்டும் காணாமல் இருப்பது என்பது மிகவும் கவலைக்குரியது, மிகவும் மோசமான ஒரு சமூக அநீதிக்கான ஒரு உதாரணமாகவே இன்று திகழ்ந்து கொண்டிருக்கிறது.
இப்போதான் நம்ம பார்த்தோம், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய எம்பியாக திகழக்கூடிய மரியாதைக்குரிய அறிஞர் ரவிக்குமார் எம்பி ஒரு வீடியோவை போட்டு 10 நிமிஷம் பேசியிருக்காரு. ஒரு அது என்னன்னா முழுக்க முழுக்க என்சிஆர்பியோட டேட்டா. இந்த என்சிஆர்பியில் என்ன சொல்லியிருக்குங்கிறத அப்படியே சொல்றாரு. அதுல 2023ஆம் ஆண்டு தமிழ்நாட்டில் தலித்துகள் மீதான வன்கொடுமைகள் அதிகரிச்சிருக்கிறது. அந்த அதிகரிப்புல 135 தலித் பெண்கள் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கிறாங்க அந்த ஓராண்டுல மட்டும். அதுல 100 18 வயதுக்கு கீழே இருக்கக்கூடிய தலித் சிறுமிகள். நினைச்சு பாருங்க, பெண் தலித் குழந்தைகளை கூட வன்புணர்வு செய்து கொல்லக்கூடிய அல்லது அவர்களை அந்த அளவுக்கு உள்ளாக்கக்கூடிய ஒரு இடத்துல நம்ம தமிழ்நாடு இருக்குது அப்படிங்கிறது ஒரு வெட்கக்கேடான விவகாரம் கிடையாதா? வெட்கக்கேடான விவகாரம் கிடையாதா? இதை தாண்டி இன்னொன்னு சொல்றாங்க, ஊப்பியை விட, ராஜஸ்தானை விட, பீகாரை விட தமிழ்நாடு தரத்தில் தாழ்ந்திருக்கிறது. எதில் தெரியுமா? தலித்துகளுக்கு எதிரான வன்கொடுமை வழக்குகளை குற்ற வழக்காக பதிவு பண்றதில்ல, குற்றம் வாங்கி கொடுக்கறதுலயே இவங்க வந்து இவ்வளவு தூரம் கீழே இருக்கிறாங்க, குற்றம் வாங்கி கொடுப்பதில்லை. அப்ப என்ன அர்த்தம்னா, சாதிய மனநிலையோடு இந்த அரசாங்கத்தோட சிஸ்டம் இயங்கிக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். அந்த சிஸ்டமை இவங்க பிரேக் பண்ணாத வரைக்கும், அதற்கான முயற்சி எடுக்காத வரைக்கும் இவங்க மாற்றம் இல்லை, இவங்க ஒரு பெருத்த ஏமாற்றத்தை நமக்கு அளிக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு கருத்தை நம்மால் பதிவு செய்யாமல் கடந்து போக முடியவில்லை. எனில் இதனை கவனத்தில் எடுத்துக்கொண்டு தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய மக்கள் சார்ந்த போராட்டங்களுக்கு, மக்கள் கோரிக்கைகளுக்கு இந்த அரசாங்கம் செவிமடுக்கவில்லை என்று சொன்னால் நிச்சயமாக அந்த மக்கள் தங்களுடைய அறிவாயுதத்தால் எதை எங்கு எப்படி வெளிப்படுத்த வேண்டுமோ அதை வெளிப்படுத்துவார்கள் என்றுதான் நம்மால் என்ன தோன்றுகிறது. அரசாங்கம் தயவு கூர்ந்து இவருடைய தொடர்ச்சியான இந்த போராட்டங்களின் கோரிக்கைகளை செவிமடுத்து அதற்கான தீர்வுகளை வழங்க வேண்டும். அதுதான் உண்மையான திராவிட மாடல் சமூக நீதி அரசாக இருக்கும். இல்லை என்றால் அது போலி சமூக நீதி, போலி திராவிட மாடலாக அம்பலப்படுத்தப்படும், அடையாளப்படுத்தப்படும் என்பதையும் நாம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த விவகாரங்கள் மீது உங்கள் எண்ணங்களை, கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. மற்றும் ஒரு தலையங்கம் நிகழ்ச்சியில் மற்றும் ஒரு செய்தியோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.